அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலே மிகவும் ஒரு துயரமான மனநிலையோடு இந்த செய்தி பதிவை பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு இஸ்ரேலை கண்டிக்கும் முகமாக லெபனானிலிருந்து மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து இஸ்ரேலியர்கள் மீது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தி கொண்டிருந்தார்கள். இது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிகளில் பேசி வருகின்றோம். அண்மைய சில நாட்களாக கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருந்தன. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இஸ்ரேல் நேருக்கு நேர் மோதுவதற்கே அஞ்சும் வகையில் கிஸ்புல்லாவினுடைய டிராக்கெட் தாக்குதலாக இருக்கலாம், ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம், ட்ரோன் தாக்குதல்களாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திய சூழ்நிலையில் லெபனானுடன் நேரடி போருக்கு இஸ்ரேல் செல்லுமா இல்லையா என்ற கேள்விகள் ஒரு புறம். அவ்வாறு இஸ்ரேல் நேரடியாக லெபனானுடன் கிஸ்புல்லாவுடன் மோதினால் வெற்றியடைய முடியாது என அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கிற்கான தூதுவர் தெரிவித்த கருத்துக்களை கூட இன்று காலை நாங்கள் வெளியிட்ட காணொலியில் தெரிவித்திருந்தோம். இந்த சூழ்நிலையில்தான் கிஸ்புல்லாக்களை லெபனானை எப்படியும் சூழ்ச்சியின் மூலம் வீழ்த்துவதற்கு இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய மிக கொடூரமான, நினைத்து பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது குறித்தான தகவல்களைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த செய்தியை கேட்டவுடனேயே உண்மையில் இது நடக்கக்கூடிய ஒரு காரியமா, இவ்வாறு நடந்து இருக்குமா, இது உண்மைதானா என்று நினைத்து பார்க்கும் அளவுக்கு எங்களுக்கு சில நிமிட நேரங்கள் இந்த செய்தியை குறித்த அதிர்ச்சி உண்மையில் விலகவில்லை. ஏனெனில் பல திரைப்படங்களில் பார்த்திருக்கின்றோம், பல்வேறுபட்ட விடயங்களில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் உலக வரலாற்றில் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றதா என்று கூற முடியாத அளவுக்கு ஒரு மிக பெரும் அதிர்ச்சிகரமான ஒரு பயங்கரத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் தான் இதை செய்திருக்கின்றார்கள் என்பதை ஹிஸ்புல்லா கூறியிருக்கின்றார்கள். அதற்குரிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றன. லெபனான் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தக்கூடிய பேஜர் என்று சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள் வெடித்து சிதறி இருக்கின்றது. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானவர்களினுடைய முக்கியமான தளபதிகள், துணைத் தளபதிகள் பயன்படுத்தக்கூடிய இந்த பேஜர் சாதனம் வெடித்து சிதறியதில் பத்து பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி எண்ணூறு பேர் வரை காயமடைந்ததாக கூறப்பட்டாலும் இன்னும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் பல இடங்களில் இது வெடிவிபத்து நடைபெற்றிருப்பதால் ஆம்புலன்ஸ் வண்டிகள் அந்த கொள்ளளவை தாண்டி காயமடைந்தவர்களை கொண்டு சென்றிருக்கின்றன. மருத்துவமனைகள் நிறைந்து விட்டன. லெபனானில் மட்டுமல்ல, லெபனான் கடந்து சிரியாவிலும் கிஸ்புல்லா போராளிகள் பயன்படுத்தக்கூடிய பகுதிகளில் இந்த பேஜர் வெடித்து சிதறி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த பேஜர் ஒரு அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனம், ஏறக்குறைய ஒரு வாக்கி டோக்கி போல என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் தொடர்ச்சியாக கிஸ்புல்லாவின் அல்லது ஃபாட் சுக்கராக இருக்கலாம், ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியாக இருக்கலாம், அடுத்தடுத்து சிரியாவில் கொல்லப்பட்ட ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதிகளாக இருக்கலாம், லெபனானில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவின் முக்கியமான தளபதிகள் எல்லாம் கொல்லப்பட்டமைக்கான காரணம் அவர்கள் பயன்படுத்தும் தொலைபேசியும் அந்த தொலைபேசியில் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப் லொக்கேஷனை அவர்கள் ட்ராக் செய்து அதனூடாக அந்த வாட்ஸ்அப் லொக்கேஷனில் துல்லியமாக அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிந்து பின்னர் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் தான் அவர்கள் கொல்லப்பட்டதாக பல செய்திகள் வெளியாக இருந்தன. இதன் பின்னர் தொலைபேசிகளை யாரும் பயன்படுத்த வேண்டாம், இது உங்களுக்கு ஒரு எமனாக இருக்கலாம் என ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா நேரடியாக ஒரு அறிவிப்பை ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் விடுத்திருந்தார். அதனை அடுத்து இந்த இஸ்மாயில் கனியை கொல்லப்பட்டமை மற்றும் புவாட் சுக்கரினுடைய மரணங்களை அடுத்து பேஜரினுடைய அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு மேல் இவர்கள் பயன்படுத்தி வந்தாலும் அதிநவீன மேம்படுத்தப்பட்ட வடிவம் என, அதாவது இதை ஒருபோதும் ஒட்டு கேட்க முடியாது, இதை கேக் செய்ய முடியாது, இந்த பேஜரை பயன்படுத்துவதனூடாக அந்த இடத்திலிருந்து அவர் இன்னொரு இடத்துக்கு நடமாட்டம் செய்வதை கண்காணிக்க முடியாது என்றெல்லாம் கூறி அதிகளவான பேஜர்கள் வாங்கப்பட்டு ஹிஸ்புல்லாவின் முக்கியமான தளபதிகள், முக்கியமான துணை தளபதிகள், தொடர்பு மையத்துக்குள் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பேஜர்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஒரு மிகச்சிறிய வாக்கி டோக்கி போன்ற ஒரு தொலைத்தொடர்பு சாதனம். இதில் தொடர்பாடலை செய்வது, அதாவது பேசுவது முடியாது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இதில் தகவல்களை பரிமாற்றி கொள்ள முடியும். குறுஞ்செய்திகளாக இருக்கலாம், இமெயிலாக இருக்கலாம், புகைப்படங்களை அனுப்பி கொள்ள முடியும். அதை ரிசீவர் பெற்றுக்கொண்டு அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த கட்டளை அவர் நிறைவேற்ற முடியும். இவ்வாறான நிலையில் தான் இந்த பேஜர்களை ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த பேஜர்கள் திடீரென வெடித்து சிதறி இருக்கிறது. அது தெருவில் நடந்து சென்ற போது கடைக்குள் இருந்து ஒருவர் பொருட்களை வாங்குவதற்காக தன்னுடைய பாக்கெட்டில் அந்த பொருளை பேஜரை எடுக்கின்றார், அல்லது தன்னுடைய பேர்ஸை எடுப்பதற்காக பேஜரை எடுக்கின்ற பொழுது, அல்லது பேஜரில் வரக்கூடிய மெசேஜஸ் அவர்களுக்கு வருகின்றது, ஆபத்தான விடயம் ஏதோ நடைபெறப் போகின்றது, இந்த பேஜர்களுக்குள் எதிரியின் ஊடுருவல் நடைபெறப் போகின்றது என்ற ஒரு தகவல் வருகின்றது. அந்த தகவலை திறந்து பார்ப்பதற்குள் அது வெடித்து சிதறி விடுகின்றது. இந்த பேஜர்கள் இவ்வளவு பெரிய ஒரு அதிர்வெண்ணை அல்லது அதிர்வை ஏற்படுத்த முடியுமா என்று நினைத்து பார்ப்பதற்கு முதலிலேயே அந்த பேஜரை வைத்திருந்தவர், பயன்படுத்தியவர் மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தப்படுகின்றார்கள். பலருடைய காயங்கள் மிக மோசமாக இருக்கின்றது. உண்மையில் சொல்லப்போனால் ஒரு துயரமான விடயம், ஒரு நிரந்தர ஊனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கண்கள் முற்றாக குருடாக்கப்பட்டிருக்கின்றன, கைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன, பலருக்கு தசை கிழிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு மிக மோசமான நினைத்து பார்க்க முடியாத காயங்கள் அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. வெறும் பேஜர், இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் வெடித்து சிதறிய காரணத்தினால். இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெடித்திருந்தால் அது விபத்து என்றும் அல்லது அதில் ஏதாவது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான பேஜர்கள், அதிலும் ஹிஸ்புல்லா போராளிகள் பயன்படுத்தக்கூடிய பேஜர்கள் அனைத்தும் வெடித்து சிதறிய காரணத்தால் இது நிச்சயமாக இஸ்ரேலினுடைய நடவடிக்கை தான் என ஹிஸ்புல்லா அடித்து சொல்கின்றார்கள்.
அனைத்து பேஜர்களையும் கேக் செய்து அதனூடாக அதை அவர்கள் இலகுவாக கண்காணித்து வெடிக்க செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் இவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளில் கூட இது மொசாட்டினுடைய ஒரு நடவடிக்கையாகத்தான் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிக அளவில் இருக்கின்றன என்பதை குறிப்பிடுகின்றார்கள். ஏனெனில் அண்மையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் நேருக்கு நேர் மோதி ஹிஸ்புல்லாக்களை சந்திக்க முடியாத, போரில் வெற்றி கொள்ள முடியாத சூழலில் ஹிஸ்புல்லாக்களை பழிவாங்குவதற்கு அல்லது ஹிஸ்புல்லாக்களை வீழ்த்துவதற்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த சதி நடவடிக்கை தான் இந்த சைபர் வெறியாட்டம் என கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி எண்ணூறு பேர் வரை காயமடைந்திருக்கின்ற சூழ்நிலையில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மிக ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எட்டு பேர் பலியாக இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது வரை பன்னிரண்டு பேர் பலியாகிவிட்டதாக கூறப்படுகின்றது. இதில் குறிப்பாக மிகச் சிறிய அளவிலான குழந்தைகள் இரண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கிஸ்புல்லாவினுடைய முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மகன் கொல்லப்பட்டிருக்கின்றார். கிஸ்புல்லாவினுடைய மிக முக்கியமான செய்தி பிரிவினுடைய ஒரு உறுப்பினர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. காயமடைந்தவர்களில் அனைவருமே ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான தளபதிகள் மற்றும் கேப்டன்கள், இராணுவ படைப்பிரிவில் இருப்பவர்கள் மற்றும் தகவல் தொடர்பாடல் சாதனங்களை கையாளக்கூடிய அந்த கட்டளை பீடத்தில் இருப்பவர்கள் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. லெபனான் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அச்சம், மிகப்பெரிய துயரம் சூழ்ந்திருக்கின்றது. ஏனெனில் இரண்டாயிரத்தி எண்ணூறு பேர் சொல்லியிருக்கின்றார்கள், ஆனால் நான்காயிரம் பேர் வரை காயமடைந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. ஏனெனில் தெருவில், கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில், பெட்ரோல் செட்டுகளில், எரிபொருள் நிரப்பக்கூடிய இடங்களில், எல்லா இடங்களிலும் வாகனங்களில் செல்கின்ற போது, ட்ரக் வண்டிகளில் செல்கின்ற போதெல்லாம் அந்த பேஜரில் வந்த மெசேஜை எடுத்து பார்த்தவுடன் அது வெடித்து சிதறி இருக்கின்றது. எனவே லெபனான் முழுவதும் நடைபெற்றிருப்பது மட்டுமல்ல, சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. லெபனானின் மருத்துவமனைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இல்லை, மருத்துவமனைகளில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்கு இடமில்லாத அளவுக்கு நூற்றுக்கணக்கான மருத்துவமனைகளில் நிரம்பிவிட்டன. பெய்ரூட் நிரம்பிவிட்ட காரணத்தினால் பெய்ரூட்டுக்கு புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் அவர்களை தங்க வைப்பதற்காக, காயப்படுத்தப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஆம்புலன்ஸ் வண்டிகளில் அவர்கள் கொண்டு செல்லப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. உடனடியாக காயமடைந்தவர்களுக்கு ரத்தம் வழங்குமாறு லெபனானுடைய சுகாதார அமைச்சகம் அவசர அவசரமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். பலர் தன்னார்வலர்கள் தாமாகவே முன்வந்து காயமடைந்த போராளிகளுக்காக, காயமடைந்த லெபனான் மக்களுக்காக இரத்தம் கொடுப்பதற்காக மருத்துவமனைகளில் திரண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னர் லெபனானினுடைய அமைச்சரவை கொடிய பேஜர் வெடிப்புக்கு பின்னால் இஸ்ரேல் தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் கூற முடியும். லெபனானின் இறையாண்மைக்கு ஆபத்தான மீறல் இதுவாகும், இஸ்ரேலினுடைய குற்றவியல் ஆக்கிரமிப்பு இது எனவும் பெய்ரூட்டிலிருந்து பேசிய ஜியாத் மக்காரி கூறினார். லெபனானின் முன்னுரிமை குடிமக்களின் வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்தை குறிவைத்து நடத்திய இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஐநா சபை முன்வர வேண்டும் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது.
இந்த நேரத்தில் பலருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி, முக்கியமான தகவல் தொடர்பு சாதனம் தொலைபேசிகளை பயன்படுத்தாவிட்டால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்கள் தளபதிகள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சாதனமாக இந்த பேஜர் இருப்பதால் ஹசன் நஸ்ரல்லாவுக்கும் ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்பட்டதா, அவர் பேஜரை பயன்படுத்தி இருந்தாரா, அவரின் நிலை என்ன என்ற கேள்விகளுக்கு தற்போது ஒரு செய்தியை ஹிஸ்புல்லா விடுத்திருக்கின்றார்கள். ஹசன் நஸ்ரல்லாவுக்கு எந்த விதமான காயமோ இந்த தாக்குதலினால் பாதிப்புகளோ ஏற்படவில்லை என்ற ஒரு செய்தி அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன் இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக இஸ்ரேல் தான் காரணம், மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர்கள் எப்போதும் சொல்லும்போது அதற்கான பதிலடிகள் அடுத்த நாளே நடக்கும், நடந்திருக்கின்றது. அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இம்முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சேதங்கள் நிச்சயமாக ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை, நெருக்கடி ஏற்படுத்தும் என்பதுதான் ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு காயப்படுத்தப்பட்டவர்கள் அனைவருமே முக்கியமான தளபதிகள், போர்க்களத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், போர்க்களத்தில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கு முன்னால் நின்று கட்டளையை வழங்கக்கூடியவர்கள், அவர்கள் பலர் படுகாயப்படுத்தப்பட்டிருப்பதால் அவர்கள் போர்க்களத்துக்கு திரும்புவது, உடனடியாக போர் முனைக்கு திரும்புவது சாத்தியமாகுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதேபோல் ஆயிரக்கணக்கான தளபதிகளும் போராளிகளும் ஒரே நேரத்தில் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றமை ஹிஸ்புல்லா போராளிகளின் மன வலிமையை, மன உறுதியை ஏதாவது பாதிக்குமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் இராணுவத்தினரும் குறிப்பாக ஈரானினுடைய லெபனானுக்கான தூதுவரும் இந்த பேஜர் வெடிப்பில் காயமடைந்திருக்கின்றார். இதனையடுத்து ஈரான் இராணுவம் தங்களுடைய புரட்சிகர காவலர் படைக்கு ஒரு அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் ஈரானியர் இராணுவத்தில் இருக்கின்றார்களோ, இராணுவத்துடன் தொடர்பில் இருக்கின்றார்களோ, இராணுவத்திற்கு தகவல்களை வழங்கி உதவக்கூடியவர்களோ யாராவது பேஜரை பயன்படுத்தினால் உடனடியாக தூக்கி வீசி விடுங்கள் என்பதுதான் அவர்கள் அனைவருடைய முக்கியமான கோரிக்கையாக இன்றைய நாளில் இருக்கின்றது. ஏனெனில் இஸ்மாயில் கனிய கொல்லப்பட்ட போது அது உள்ளே வைத்த வெடிகுண்டால் கொல்லப்பட்டாரா அல்லது அவருடைய தொலைத்தொடர்பு சாதனத்தின் உள் அவர்கள் இடத்தை வைத்து அவரை ட்ராக் செய்யப்பட்ட பின்னர் அவர் ஒரு குறுகிய தூர டிராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏது காரணங்கள் இருக்கின்றதா என்று இதுவரை முழுமையான அறிக்கையை யாராலும் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் இஸ்ரேலினுடைய மொசாட் செய்யக்கூடிய படுகொலைகள், பயங்கரமான சம்பவங்களில் அவர்களினுடைய தடயங்களை எடுப்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் அத்தகைய படுகொலைகளைத்தான் உலகம் முழுவதும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள், நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு பயங்கரமான கொடூரமான புலனாய்வு அமைப்பை கொண்ட மொசாட்டுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் இந்த எதிர்ப்பட்சியின் போராளிகள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எதிர்ப்பட்சியிலே ஒரு மிகப்பெரிய சக்தி மிக்க, அதாவது ஒரு மணிமுடியிலே வைரம் என்று சொல்லக்கூடியது நிச்சயமாக ஹிஸ்புல்லாவாக தான் இருக்கின்றது. அது கமாஸாக இருக்கலாம், ஹிஸ்புல்லா, ஈராக் எதிர்ப்பு இயக்கம், கவுதிகள் என பல இயக்கங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை, தரைவழி தாக்குதலை, நேரடி யுத்தத்தை இஸ்ரேலுடன் செய்யக்கூடிய வல்லமை படைத்த இயக்கமாக ஹிஸ்புல்லா இருக்கின்ற சூழலில் ஹிஸ்புல்லாவுக்கு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் மிகப்பெரிய கேள்விகளையும் இஸ்ரேல் மீதான சந்தேகத்தையும் வலுப்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடந்த சில நாட்களாகவே லெபனான் மீது முழு அளவிலான போரை தொடங்க வேண்டும் என இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பும், மறுதரப்பு சற்று பொறுமையாக நிதானமாக செயற்படலாம் என்று தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும், அவர்கள் இவ்வாறான சதி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகத்தான் லெபனான் எல்லையில் படைகளை குவித்த பின்னும் அமைதியாக தரைவழி தாக்குதலை தொடங்காமல் காத்திருந்தார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் பேஜர் குண்டுவெடிப்புகளை அடுத்து லெபனான் மக்களுக்கு தங்களுடைய இரங்கல்களையும் அவர்கள் விரைவில் லெபனானில் இயல்பு நிலை திரும்ப வேண்டும் என சிரியா மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் அவசர கோரிக்கை விடுத்திருப்பதுடன் இந்த இக்கட்டான நேரத்தில் லெபனானுக்கு உதவுவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக சிரியா மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த இக்கட்டான நேரத்தில் காயமடைந்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளும் லெபனான் மக்களும் விரைவாக குணமடைய வேண்டும். லெபனானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயரமான நிலையிலிருந்து அங்கிருக்கக்கூடிய மக்கள் மீண்டு மீண்டும் அவர்கள் வளமைக்கு திரும்ப வேண்டும். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை அங்கு ஆரம்பிக்கப்பட வேண்டும். இத்தகைய கொடூரமான குற்றங்களை செய்யக்கூடிய சியோனிச ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக அவர்கள் எவ்வளவு வேகத்தில் போராடி கொண்டிருந்தார்களோ, எவ்வளவு தீரத்துடன் போராடி கொண்டிருந்தார்களோ, அதே போன்ற வேகத்தில் அவர்கள் மீண்டெழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.